ஓ அருவான் பேசி ஏன் அருவான்னு பேசணும்னா சொல்லிட்டு போகலாம். அருவா அவர் எடுத்துகிட்டு போவாரான்னு தான் இங்கே கேள்வி. இவர் சொல்லிட்டு போகலாம், ஆனால் அவருக்காண்டி இன்னொருத்தர் தான் அருவா எடுத்துகிட்டு போகணுமே தவிர்த்து அவர் எடுத்துகிட்டு போக மாட்டார். அவர் ஏசி வாழ்க்கை தான் வாழ்வார். அதான் சந்தனப்பிரியா பாப்பா கேட்டுச்சு. அந்த பாப்பா கேட்டதில் என்ன தவறு இருக்குது? ஆ, அவங்க அப்பாவை இழந்திருக்குது. அவங்க அப்பா அருவா எடுத்தனால அவங்க அப்பாவை இழந்திருக்குது, அவங்க அம்மாவை இழந்திருக்குது. என்ன இவங்களோட ஆதரவாளர்னு சொல்லக்கூடிய எத்தனையோ உணர்வாளர்களை இழந்து நிற்கிறாங்க. நான் தி அண்ணன் பசுபதி பாண்டியனுக்காண்டி ஆயுதம் எடுத்தேன், அதுக்காண்டி நான் பழிக்கு பழி வாங்கினேன்னு சொன்ன தீபக் பாண்டியனை இழந்துட்டோம், ராமர் பாண்டியனை இழந்துட்டோம். அந்த அடிப்படையில் சொல்லுது சந்தனப்பிரியா சொன்னதில் என்ன தவறு இருக்குது? ஆ, மேடை கிடச்சா போச்சுன்னு என்ன வசாலும் பேசிடலாம். நீங்கள் பேசிட்டு ஒய்யாரமா ஏசி ரூமில் உட்காந்துக்கிறீங்க. அந்த உணர்ச்சி வசப்பட்டு அந்த இளைஞர் என்ன பண்ணுவான், அப்போ நம்ம இதுக்காண்டி பண்ணுவோம், சரி அந்த கட்சி சார்பாக எத்தனை பேரை வந்து நீங்கள் அருவா திருப்பி பேசி சாதிச்சிருக்கு, லிஸ்ட் அவுட் எடுங்க பார்ப்போம். மீண்டும் மீண்டும் இந்த சமூகத்தை வந்து அருவா பாதி கொண்டா இதை இதை பேசுனா உணர்ச்சி வசப்பட்டு நிறைய பேர் ஆறாரம் பண்ணுறான், நிறைய பேர் கைதட்டுறான். அது தப்பு. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், எனக்கே இது போன்ற ஒரு சம்பவம் நடந்தாலும் ஒருபோது எவனும் பழிக்கு பழி இந்த ஆயுதங்கிறது எடுக்கக்கூடாது, அது தவறு. சரியா? எனக்காண்டி எவனையும் அந்த கெட்ட விஷயத்தை கையில் தொடாத, புரியுதா? ஏன்னா உன் வாழ்க்கையை கெடுத்துடாத. பற்று இருக்கணும், உணர்வு இருக்கணும். உன்னால் முடிஞ்சதை கல்வியில் படிக்கிறியா, உயர்ந்து சமூகத்துக்கு ஏதாவது செய்ய முடியுமா செய். ஒரு தொழில் செய்கிறியா, தொழில் செஞ்சு உன்னால் வரக்கூடிய அந்த வருமானத்தில் உன்னால் முடிஞ்ச அந்த சமூகத்துக்கு என்ன செய்ய முடியுமோ செய். அரசியலில் இருக்கிறியா, அரசியலில் இருந்துக்கிட்டு இந்த சமூகத்துக்கு உன்னால் என்ன செய்ய முடியுமோ அதை செய். அதை விட்டுப்புடு இந்த செத்த குடும்பத்துக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுக்கறதுக்கு வழி இருக்காது. ஆனால் மேடை மேடைகளில் வீரவசனம் பஞ்சமே கிடையாது. நல்லா மக்கள் சிந்திங்க. எங்கேயாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த அரசியல் தலைவராவது எந்த இயக்க தலைவராவது வந்து எத்தனை பேர் வந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு தன்னோட கட்சி நிதியாவோ இயக்க நிதியாவோ கொடுத்துருக்கான்னு சிந்திச்சு பாரு. அந்த பொண்ணு சொல்லிச்சுன்னா அந்த பொண்ணை பற்றியும் சந்தனப்பிரியா பற்றி அவ்வளோ விமர்சனங்கள் பொதுத்தலங்களில். தொடர்ந்து இந்த விமர்சனங்கள் என்பது உங்கள் கட்சிக்கு பின்னடைவை தவிர்த்து வந்து முன்னோக்கி கொண்டு போகாது. அது வருங்காலங்களில் வந்து ஓரங்கட்ட கூட சூழலை உருவாக்கிறாதீங்க. அதனால் வரக்கூடிய காலங்களில் எல்லாத்தையும் அரவணைங்க. உண்மையில அரசியலில் ஒரு சாணக்கியமான ஒரு கட்சி, அந்த கட்சி இருக்கக்கூடிய எல்லாரையும் அரவணைத்தால் மீண்டும் இந்த சமூகம் அரசியல் அங்கீகாரம் பெறும், இந்த சமூகமும் ஒற்றுமைப்படும். அதை மீறி இந்த மாதிரி போனால் மீண்டும் இந்த சமூகம் அழிவு பாதைக்கு போகும், இந்த அரசியல் கட்சி என்பதும் அழிவு பாதைக்கு தான் போகும் அப்படின்றத கேட்டுக்கிட்டு தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் அடிமை சிந்தனை விட்டுவிட்டு அதிகார சிந்தனை நோக்கி செல்ல வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு மருதநல குடியிலான மல்லர்.